Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டாணி வச்சு நம்ம ஒரு குருமா செய்ய போகிறோம். டிஃபனுக்குள்ள குருமா தான். இதுக்கு வந்து ஹோல் கரம் மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுட்டேன். போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் நைஸாக கட் பண்ண வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கணும். எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த கலரு பட்டாணி தான் நான் வாங்கியிருக்கேன். பச்சை பட்டாணி வாங்கலை. பட்டாணியை நைட்டே ஊற வச்சாச்சு. ஊறின பட்டாணி வந்து நம்ம வேக வச்சு போட்டுக்கலாம். இல்லைன்னா குக்கரில் எல்லாமே நம்ம இந்த மாதிரி வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம இதை பட்டாணியை போட்டுக்கலாம். அதிலே குக்கர்லேயே விசில் வச்சு விட்டுறலாம். நம்ம சட்டுன்னு காலையில் ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கிறதுக்கு அடுப்பு டைம் தானே ஆகும். அதனால் காலையில் ஸ்கூலுக்கு கிளப்பும்போது, காலேஜ் கிளப்பும்போது டக்குன்னு இந்த மாதிரி குக்கர்லேயே போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு தக்காளி வதங்குறதுக்கு கல்லுப்பு போட்டு நம்ம வதக்கணும். அப்படின்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதங்கி வந்துடும். அதோட நம்ம பட்டாணியும் சேர்த்து நம்ம அதில் போட்டுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் கூட, சின்ன முடியில் ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, சோம்பு, சீரகம் எல்லாமே வச்சு நைஸாக அரைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் இதில் பட்டாணியும் சேர்த்தாச்சு. பட்டாணியும் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம வந்து இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.25 ஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் போட்டால் போதும். வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன் நான். ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட மல்லித்தூள் போட்டுட்டு கரம் மசாலா தூள் இருந்தால் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு படி பிடிக்காமல் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நான் தேங்காயும் இப்போயே ஊற்றிடுறேன். நீங்கள் விசில் வச்சு எடுத்துகிட்டு கூட நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ எல்லாமே சட்டுன்னு செய்கிறதுனால காலை நேரம் டைம் இல்லைல்ல, அதனால் சரி கிளப்புற அவசரத்தில் நான் எல்லாத்தையும் தேங்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு தேங்காய் அரைச்சி அதையும் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி விசிலை போட்டு நல்லா ஒரு 4 விசில். குக்கரை பொறுத்தது. எங்களோட குக்கர் வந்து கொஞ்சம் நல்லா நின்று நல்லா விசில் வரும். நீங்கள் எதுக்கும் அப்படி இல்லைன்னா ஒரு 5 விசில் வச்சுக்கிட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். பட்டாணிலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ திக்காக தேவைனாலும் நீங்கள் திக்காக சப்பாத்திக்கு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இட்லிக்காக வச்சுருக்கேங்கிறனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியில் மல்லித்தழை கருவேப்பிலை தூவி நான் இறக்க போகிறேன். நல்லா தூவி வச்சு கடைசியில் ஒரு அதே மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டீங்கன்னா குருமா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நல்லா இந்த பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரையில் இறக்க போயில மல்லித்தழை கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிற வேண்டியதாங்க. சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு செமையான ஒரு